அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, பிசாசு வந்து சில நேரத்தில் நம்மோடு போராடும் போது வந்து நம்ம ஒரு விஷயத்துல வீக்கா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வீக்னஸ். ஆனா இந்த வீக்னஸை வந்து பிசாசு எப்பவுமே வந்து தந்திரமா கையாளுவான். பாருங்க, அந்த வீக்னஸ்னால நம்ம எவ்வளோ அடிபட்டு நொறுக்கப்பட்டு நம்ம கிளம்பி வந்திருப்போம். அதனால நிறைய நஷ்டங்களை நம்ம பார்த்துருப்போம், அவமானத்தை பார்த்துருப்போம். என்னமோ ஆண்டவருடைய தயவில் கிருபையில் ஆண்டவர் வந்து தயவா அந்த இடத்திலிருந்து மீட்டு நம்மளை கொண்டு வந்திருப்பார். ஆனா அதற்கு பிறகும் நம்மிடத்துல பிசாசு எதுக்கு போராடுவான்னா இந்த மாதிரி தான் போராடுவான். இப்போ வந்து பொதுவாக ஒரு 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 நபர் வந்து கடன் பிரச்சனையிலே விழுகிறாருன்னு வச்சுக்கோங்க. கடன் வாங்கினது வந்து தைரியமாக எனக்கு வருமானம் வருது, எனக்கு இந்த பொருள் வந்துடும், இது வந்துடும் அப்படின்னு நினச்சி தைரியமாக கடன் வாங்குறாரு. அந்த கடன் வாங்கி சிக்கிட்டாரு. அந்த கடன் வாங்கி ரொம்ப நொடிஞ்சு போயிட்டாரு. இப்போ ஆண்டவரை தேடி வர்றாரு. ஆண்டவரே, நான் இப்படி போய் தேவையில்லாமல் நான் சிக்கிட்டேன், என்னை இதிலிருந்து மீட்டு எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த மனுஷனை அந்த கடனிலிருந்து மீட்டு எடுக்கிறதற்கு பெரிய உதவியை ஆண்டவர் செய்கிறாரு. ஓகே, வரவே முடியாது என்கிற அந்த கடனிலிருந்து அந்த மனுஷன் வெளியே வந்துட்டான். கர்த்தர் அந்த மனுஷனை வெளியே கொண்டு வந்துட்டாரு. இப்போ 2-3 வருஷம் தாண்டிருச்சு, ஒரு 5 வருஷம் தாண்டிருச்சு. ஆனா அந்த மனுஷனுக்கு மறுபடியும் என்ன போராட்டம் வரும் அப்படின்னு சொன்னா, பழையது போல திரும்பவும் தைரியம் வரும். எதுக்கு தைரியம் வரும் அப்படின்னா, கடன் வாங்குறதற்கு தைரியம் வரும். அது துணிகரமாக வாங்குறதுக்கு தைரியம் வரும். நம்ம அதை மாற்றிடலாம், அதை போட்டுடலாம். அப்போ அந்த மனுஷன் எதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, ஏற்கனவே நம்ம ஒரு டைம் இந்த மாதிரி வாங்கி சிக்கிட்டோம். ஆண்டவர் நம்மளை ரொம்ப கிருபையாக கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறாரு. அவர் தூக்கி எடுத்தது அவருடைய பெரிய இரக்கம். நம்ம மறுபடியும் அந்த மாதிரி ஒரு குழியில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, விழக்கூடாது என்கிற சூதானமா இருந்தாலும் பிசாசு போராடுவான். அந்த காரியத்தில் யார் நீங்கள் ஜெயிக்கிறீர்களோ அவர்கள்தான் பெரிய வெற்றியாளர்கள்.